நாட்டில் முதல் தடவையாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் என்ற புதிய திணைக்களத்தை ஸ்தாபிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் 2023ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரையை நடைமுறைப்படுத்தும் வகையில் அதன் பிரதான அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கருவா அபிவிருத்தி திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. கருவா கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட 10 ஆண்டு கால வரைபடம் மற்றும் கருவா செய்கை தொடர்பில் தயாரிக்கப்பட்ட கருவா கையேடு தொழில்நுட்ப பிரசுரமும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இறக்குமதி பொருளாதாரத்தில் நீடித்தமையை நாடு வங்குரோத்தடைவதற்கான முக்கிய காரணமாகும். இறக்குமதிக்காக பாரிய அளவில் கடன் வாங்கியதாகவும் சரியான பொருளாதார கொள்கைகளால் இன்று வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட முடிந்துள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் $8 பில்லியன் குறைக்கப்பட்டு 2043ஆம் ஆண்டு வரை கடனை செலுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு செல்லவில்லை என்றால் இன்னும் 15 வருடங்களில் எமது நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வாராயின் விரைவில் ஒரு புதிய பொருளாதார கட்டமைப்புக்கு செல்ல வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அங்கு ஏற்றுமதி பொருளாதாரம் மூலம் அந்நிய செலாவணியை ஈட்ட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். 2 வருடங்களுக்கு முன்னர் நாட்டில் நிலவிய நிலைமையை குறிப்பிட தேவையில்லை எனவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டை மீட்க முடியாது என்று சிலர் கூறிய போதிலும் பேராசையில் ஆட்சிக்கு வந்ததாகவும் சிலர் கூறியதாகவும் நாட்டை மீட்டு விட்டோம் எனவும் நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்லாவிட்டால் இந்த வெற்றி நம் கையிலிருந்து நழுவக்கூடும் எனவும் ஜனாதிபதி நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வழியை இப்போது கட்டியுள்ளோம் எனவும் ஒவ்வொரு நபர்களும் வெவ்வேறு விடயங்களை கூறுகின்ற போதிலும் பல்வேறு சொர்க்கலோக வாக்குறுதிகள் வழங்கப்படுகின்ற போதிலும் நாட்டின் வெற்றியை எவ்வாறு பாதுகாத்து முன்னேறுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். எனவே இன்னும் 10 வருடங்கள் இந்த சரியான பாதையில் சென்றால் எந்த பிரச்சனையும் இன்றி அபிவிருத்தி அடைய வாய்ப்புள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.